வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏக்கா, காலையில் ஆடை கொண்டு எங்கக்கா கொண்டு போறீங்க? மேய்ச்சலுக்கா?
இல்லை தம்பி, கால்நடை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா. அதை
என்னக்கா ஆச்சு?
தம்பி பாத்தியாப்பா, மழை மாறி மாறி பெய்துட்டே இருக்குது. இந்த மழையில் ஆடுகளை மேய்ச்சல் முறையில் தான் விட்டு வளர்த்துட்ருக்கேன். அது கொஞ்சம் தண்ணி வந்து தேங்கின உடனே அதால் கீழே நிற்க முடியலப்பா. அதனால் காலுக்கு கீழே கால் குழம்புல வீங்கி போய் இருக்குது. அதை பார்க்குறதுக்கே எனக்கே கஷ்டமாக இருக்குது. அதை தான் கால்நடை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
என்னக்கா அப்பா நீங்கள் வந்து அந்த ஆட்டு கொட்டகையெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் சுத்தமாக வைக்கலையா?
தம்பி எல்லாமே சுத்தமாக பராமரித்து தான் இருக்கேன். ஆனால் வந்து என்னென்னா, ஆடு கீழே நிற்கும் போது எப்படினாலும் அந்த மழை தண்ணி கீழே கொஞ்சம் தேங்குது இல்லைப்பா. அப்போ அது காலில் படும்போது அதுக்கு வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லைல்ல.
கண்டிப்பாக்கா. அதுக்கு தான் அக்கா எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி அக்கா ஆடு வளர்க்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது வந்து ஆடை வந்து நீங்கள் தரைத்தளத்தில் கட்டும்போது அதில் போடுற கழிவு இருக்கு இல்லையாக்கா, அந்த கழிவு அதிலே தேங்கி இந்த கால் வந்து புண்ணுற வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து அந்த ஆட்டு கொட்டைன்னு பார்க்கும்போது அந்த பரண் மேலே வந்து விட்டு வளர்க்குறாங்க. நீங்கள் அப்படியா வளர்க்குறீங்க?
நீ சொன்னது மாதிரி மேலே வந்து ஸ்லாப் மாதிரி கட்டி கழிவுகள் எல்லாம் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லைப்பா. ஏன்னா நான் மேய்ச்சல் முறையில் வளர்க்குறோம்ல, அதனால அந்த மாதிரி செட்டப் எதுவும் பண்ணலப்பா. சரி, நீ சொன்னேல அந்த யார் எந்த விவசாயி, அவர்கிட்ட சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா நான் என்னப்பா செய்யணும்?
அக்கா, இன்னைக்கு இரவு ஏழு முப்பதுக்கு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில் வந்து கால்நடை வளர்ப்பும் கவனிக்க வேண்டிய நடைமுறையும் குறித்து காப்பிக்காடை சார்ந்த சி ராஜன் அவங்க வந்து பேசுகிறத கேளுங்கக்கா.
கண்டிப்பாக கேட்குறேன் தம்பி. ஏன்னா ஒரு ஆடுக்கு நோய் வந்துச்சுன்னா அப்படி தொடர்ந்து அவ்வளோ ஆடுகளையும் பாதிக்கும். அதனால் நான் அவர் எந்த மாதிரி மெத்தடில் அவர் வளர்க்குறாருங்க விஷயத்த நான் கண்டிப்பாக கேட்குறேன்ப்பா.
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து செய்கிறீங்க?
வாழை வச்சுருக்கு, கத்தரி, மிளகு, இந்த மாதிரி கீரை ஐட்டம் எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் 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 ம்
இது போக ஆடு, மாடு, கோழி இதெல்லாமே இருக்குது.
அப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து விவசாயங்களும் சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து கால்நடை வளர்ப்பும் பண்ணுறீங்க.
பண்ணுறேன்.
ம். இது வந்து உங்களுக்கு விவசாயத்தில் அனுபவம்னு பார்க்கும்போது எப்படி ஆர்வம் ஏற்பட்டது?
அனுபவம்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே உள்ள அனுபவம். என் அப்பாவே இது எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த தொழிலை வந்து நான் இப்போ எடுத்து பண்ணுறேன்.
ம். இதே இது கால்நடையை பொறுத்தவரை பார்க்குமா?
கால்நடையும் அதே மாதிரி தான்.
ம். அப்போ வந்து உங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்தே பார்க்கும்போது இந்த விவசாயங்கள் வந்து செய்கிறாங்க. அதே போல் வந்து கால்நடை வளர்ப்பில் வந்து ஆர்வம் காட்டினாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்களும் அந்த தொழிலை வந்து இப்போ வந்து எடுத்து பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ கால்நடையை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை பசுமாடு இருக்குது, எத்தனை ஆடுகள் இருக்குது, எத்தனை கோழிகள் இருக்குது?
அஞ்சு பசுமாடு இருக்குது, பதினஞ்சு ஆடு இருக்குது, ஒரு முப்பது கோழி இருக்குது.
ம். ம். சரி, இந்த மாதிரி இடத்த வந்து நீங்கள் எப்படி தேர்வு செய்து வச்சுருக்கீங்க?
இடம் வந்தால் மாட்டுக்கு தனி ஏழுக்கு பதினஞ்சு அடி நீளம் போட்டு ஒரு கொட்டாய் போட்டுருவோம் மாட்டுக்கு.
ம். ம். ம்.
ஆட்டுக்கு தனியாக, ஆட்டுக்கு பத்துக்கு பத்து பதினஞ்சு பதினஞ்சு அப்படி ஒரு கொட்டா தனியாக போட்டுருவோம்.
ம். ம். ம்.
கோழிக்கு தனியாட்டு.
ம். எல்லாம் வந்து ஒரே பகுதியில் தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம், எல்லாம் ஒரே ஒரே இடத்துல தான் தனித்தனியாக ஷிஃப்ட்டு போட்டிருக்கு.
ம். ம்.
ஆனால் பார்க்குறதுக்கு ஈஸி, ஒரே இடத்துல.
ம்.
ஆமாம் ஆமாம், பராமரிக்கிறது.
ம். பராமரிக்கிறதுக்கு ஈஸி. ம். ம். இப்போ இந்த பசுமாடை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து பார்க்கும்போது குட்டிலேருந்து வாங்கி விட்டு வளர்த்ததா, இல்லை வந்து தாய் பசுலேருந்து நீங்கள் வாங்கி விட்டு வளர்த்த அனுபவங்களா?
நான் வந்து பசு ஒன்று வாங்கி அதிலிருந்து எடுத்து குட்டி எடுத்து வளர்த்தி
ஓ, ஏற்கனவே வந்து ஒரு தாய் பசு வாங்கினீங்க, அதுலேருந்து குட்டிகளை வந்து பரம்பரையாட்டு நீங்கள் எடுத்து வளர்த்துட்டு இருக்கீங்க.
வாங்கினீங்க. ஆமாம், எடுத்து வளர்த்துறது. ஆமாம்,
ம். எந்த மாதிரி என்ன பசுக்களை வந்து வளர்க்குறீங்க?
ரெண்டு நாட்டு மாடும் மூணு ஜெர்சியும்
ம். ம். ரெண்டு நாட்டு மாடும் மூணு ஜெர்சி பசுவும் இருக்குது.
ஜெர்சி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கலப்பின பசுக்களும் வச்சுருக்கீங்க. இது இது தரைத்தளத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன இதில் போட்டு வச்சுருக்கீங்க?
காங்கிரீட்டு.
ம். காங்கிரீட் போட்டிருக்க பார்க்கும்போது சறுக்கும் தன்மை இருக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா?
அதுக்கு சறுக்கதான வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா வந்து க ஜல்லி கல் இருக்குல்ல, பிறக்க நாட்டு போட்டு விட்ருவோம், சறுக்க வாய்ப்பு இல்லை.
கொஞ்சம் பருக்க நாட்டு. ம். ம். இது இது ஆடை பொறுத்தவரை பார்க்கும்போது கொட்டை எப்படி வச்சுருக்கீங்க?
ஆடை பொறுத்த வரைக்கும் வந்து கீழே தளம் போட்டுட்டு அதுக்கு தண்ணி போகணும் இல்லை, அதுக்கு வந்து தளம் போட்டுட்டு மேலே வந்து பலகை அடித்து விட்டுருவோம்.
ம். ம்.
ஒரு ஒன்றரை ஹைட் வச்சு பலகை அடித்து பலகை மேலே ஆடு நிற்கும்.
ஆ. ஆ. இப்போ கொட்டில் ஆடு மாதிரி வளர்க்குறீங்க.
கொட்டில் அப்படி நிற்கும்.
ம். அப்போ தான் வந்து அந்த ஆடு வந்து பராமரிக்கிறது ஈஸியாக இருக்குது.
பராமரிக்க ஈஸி.
ம்.
அது வந்து இந்த மோல்றது எல்லாமே வந்து அப்போ அதுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் ஆகாது.
ம்.
எல்லாம் தனியாக உள்ளே போய் உள்ளே வெளியே அப்படி போயிடும்.
இப்போ வந்து எல்லா ஆட்டுக்கும் வந்து நீங்கள் மொத்தமாக அடிச்சு விட்ருக்கீங்க இது.
அடிச்சு விட. ஆமாம்,
அது வந்து நீங்கள் அடிச்சு விட்ருன்னு பார்க்கும்போது அதை எடுக்க முடியுமா, இல்லை வந்து அப்படியே அதை பண்ணி விட்டுருக்கீங்க?
இல்லை இல்லை, நான் எடுத்து வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்து உள்ளாண்டு க்ளீன் பண்ணிடுவேன் எல்லாம்.
ம். அப்போ அதனுடைய அந்த ஆட்டினுடைய வேஸ்ட்டுகள் வந்து அடியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அடியில் போகிற வாய்ப்பு. ஆமாம்,
ஆட்டுக்கு வந்து இந்த கிருமினால வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்காது.
வாய்ப்பு வராது வ வராது.
சரி, இந்த மாதிரி ஆடாகட்டும் இந்த பசுமாடாகட்டும் நீங்கள் வந்து மேய்ச்சலுக்கு விட்டு வளர்க்குறதா இல்லை கெட்டு போட்டு வளர்க்குறதானா?
மேய்ச்சல் விட்டு மேய்ச்சல் விட்டு மாடு இடம் இருக்குது, மேய்ச்சல் விட்டே வளர்க்குறது.
ம். இப்போ வந்து ஏற்கனவே இப்போ நீங்கள் சொன்னீங்க வந்து ஒரு பசுலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பசுமாடு இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ வந்து அடுத்து அந்த குட்டியிலேருந்து இப்போ நீங்கள் வந்து பசுங்கன்றை விட்டு வளர்த்து கொண்டு வரீங்க. அடுத்து சினை பருவம்னு பார்க்கும்போது அது வந்து எத்தனை மாதத்தில் வந்து நம்ம அந்த சினைக்காக வந்து சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும்?
ஒன்றரை வருஷம் ஆயிரும்.
ஓ, ஒன்றரை வருஷம் ஆகும்.
ஒன்றரை வருஷம் ஆயிரும் மாடு.
ம். அது தகுதியை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
தகுதியான மாடு வந்து நல்லா கொழு கொழுன்னு நல்லா இதாக நிற்கும்.
ம்.
நிற்கும்போது அது தானே தெரியும் நமக்கு, அது காளைக்கு அது சினைக்கு நிற்கணுള്ളത് தெரியும்.
ம்.
அப்போ வந்து நம்ம டாக்டரை விളിச்சு சினை பண்ணி, இல்லைன்னா காளைக்கு காளைன்னா காளைக்கு விட்டுருவோம்.
ஓ, நீங்கள் வந்து காளை மாடுகளுக்கு வந்து சினை இது பண்ணுறீங்க.
ம், காளைக்கு விட்டால் நல்லா இருக்குது.
ம். உங்கள் பகுதியிலே இருக்கா?
எங்கள் பகுதியில் இருக்குது காளை இருக்குது.
ம். இப்போ நீங்கள் வந்து எந்த முறையில் வந்து நடைமுறைப்படுத்துகிறீங்க?
நான் வந்து நாட்டு மாடு வந்து காளைக்கு விட்டுருவோம்.
ம்.
மற்ற வந்து நம்ம ஜெர்சி தான் பண்ணுவோம். அப்போ
ம். அது வந்து கால்நடை மருத்துவமனையிலேருந்து மருத்துவரை கூப்பிட்டு பண்ணுறதா, இல்லை வந்து நீங்கள் அந்த கால்நடையை வந்து நீங்கள் அந்த மருத்துவமனை கொண்டு போய் நீங்கள் சின்ன ஊசி போடுறதானா?
இல்லை இல்லை இப்போ டாக்டர் கூப்பிட்ட உடனே அவர் வந்துடுவார், வீட்டுக்கு வந்துடுவார்.
ம்.
வந்து அவர் வீட்டில் வச்சு அவர் போட்டுட்டு போயிடுவார்.
சின்ன ஊசி போடுறது.
சின்ன வச்சு போயிடுவார்.
இப்போ சின்ன ஊசி போட்ட பிறகு நம்ம அந்த கன்றுக்குட்டியை பொறுத்தவரை பார்க்கும்போது சின்ன பிடிச்சுன்னு பார்க்கும்போது எத்தனை நாள் நமக்கு அந்த அறிகுறி தெரிய வாய்ப்பு இருக்கும்?
சாதா அறிகுறி என்னென்னா பதினஞ்சு நாளில் தெரியும் என்னுடைய அனுபவத்தில்.
உங்களுடைய அனுபவம். ம்.
அப்படியே தெரியலன்னா சிலது வந்து மூணு மாதம் ஆயிரும்.
உங்களுடைய அனுபவத்தில் கண்டுபிடிக்கிறீங்களா, இல்லை வந்து கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு நீங்கள் வந்து அந்த பரிசோதனை அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
இல்லை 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 நான் எதுவும் பண்ண இதுவரையும் இந்த மாதிரி பண்ணது கிடையாது.
ம்.
கரெக்டாக அந்த டேட்டு இப்போ கரெக்டாக பார்த்து வச்சுட்டு அந்த டைம் பார்ப்பேன்.
ம். ம்.
பார்த்துட்டு தெரியும். பதினஞ்சு நாள் இல்லைன்னா மூணு மாதம் அதில் கண்டுபிடிச்சிருவோம்.
ம்.
ஆமாம் ஆமாம்.
கண்டுபிடிச்சிடுவீங்க. இப்போ அந்த குட்டி போடுற பருவம்னு பார்க்கும்போது எப்படி நீங்கள் விழிப்போட இருக்கிறீங்க?
அது அந்த சின்ன வைக்கும்ல, அதுலேருந்து பத்து மாதம் டைம்.
ம். ம்.
ஒம்பது முடிஞ்சு பதினஞ்சு நாள் ஆன உடனே நம்ம அதை நோட் பண்ணுவோம், கண்காணிப்போம்.
ம். கண்காணிப்பீங்க.
ஆமாம், வீட்டில் எப்போ ஆள் இருக்கணும்.
ம்.
அது
அந்த குட்டி போட பருவம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்னையே கன்று குட்டி போட வாய்ப்பு இருக்குன்னு.
தெரியும்.
ம்.
ஆமாம், அது மாத்திரை அடிக்கும் அந்த டைமு.
ம். அது அந்த குட்டிகளை வந்து எப்படி எடுக்கிறீங்க? உங்களுடைய அனுபவத்தின் மூலம் எடுக்கிறதா, இல்லை வந்து நீங்கள் கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு அந்த மாதிரி எடுக்கிறதுனா?
இதுவரையும் நான் அப்படி எடுக்கல, நானே சொந்தமாகவே இது பண்ணுவோம்.
ம். இப்போ அந்த பசுமாடை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ குட்டி போடுது, அந்த குட்டியை வந்து நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க?
அது குட்டி போட்ட ஒன்றாந்து எடுத்து எல்லாம் முகத்தை எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து அது பசு நிற்காது.
ம்.
உடனே என்ன பண்ணோம், அது கன்றுக்குட்டி எடுத்து முன்ன விட்டுரும்.
ம்.
அது ஃபுல்லாக நக்கி தொடச்சி நீட்டாக எடுத்துரும்.
ம்.
நீட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் குட்டி எழும்பிடும்.
பத்து நிமிஷத்தில் குட்டி எழும்ப வாய்ப்பு இருக்குது.
ப பத்து நிமிஷத்தில் பத்து நிமிஷம் கூட ஆகாது சில குட்டி.
ம்.
காலை கந்துன்னா அஞ்சு நிமிஷத்துல எழும்பிடும்.
ம். எழும்பி அதே பால் குடிச்சிரும்.
அதே எழும்பி பால் குடிச்சிடும் வந்து.
இப்போ அந்த பால் குடிக்கிற போக மீதி பாலில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அது குடித்த மீதி வந்து பாலை கறந்து எடுத்துரும்.
ஏதாவது மதிப்பு கூட்டி அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
சில வந்து அதை காய்ச்சி பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க சீம்பால்.
ம்.
அது உடம்பு பிள்ளைகளுக்கு நல்லா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
சீம்பாலை. ம்.
முன்னெல்லாம் அப்படி கிடையாது, இப்போ அதை எடுப்பாங்க. ஆமாம், கொடுப்பாங்க.
எடுத்து நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம்,
ம். சரி, அந்த பால் வீடுகளுக்கு கொடுக்கணும்னு பார்க்கும்போது எத்தனை நாளைக்கு பிறகு அந்த பாலை வந்து வீடுகளுக்கு கொடுக்குறீங்க?
ஆறு நாள் ஆறு நாள் கழிஞ்சு தான் கொடுப்போம்.
ஆறு நாளில் கொடுத்துறீங்க. அது வந்து வீடுகளுக்கு கொடுக்குறதா இல்லை சொசைட்டி அந்த மாதிரி கொடுக்குறதா?
இல்லை இல்லை வீட்டில் தான். ஏன்னா பால் எல்லாமே வீட்டுக்கு தான் போயிட்டு.
வீடுகளுக்கு தான் கொடுக்குறீங்க.
ஆமாம்,
ஒரு லிட்டருக்கு எவ்வளோ வச்சு கொடுக்குறீங்க?
இப்போ வந்து லிட்டருக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா.
அது வந்து வீட்டிலே வந்து வாங்குவாங்க.
ஆ, அவங்க பால் தேவை அதிகமாக இருக்கிறதுனால வந்து வீட்டிலே வந்து வாங்குறாங்க.
ம். ஓ, வீட்டிலே வந்து வாங்குறாங்க.
ஆமாம்,
நம்ம கொண்டு கொடுக்க தேவையில்லை.
கொண்டு கொடுக்க அவசியமே இல்லை.
இது இது ரூபாயை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி வாங்குறீங்க? இப்போ மாதம் மாதம் வாங்குறீங்களா, இல்லை உங்கள் தேவைக்கு வாரம் வாரம் வாங்குறது தானா?
அது ஒரு சில பேர் வாரம் தருவாங்க, டெய்லி வேலைக்கு போகிறவங்க வந்து மாத சம்பளம் அவங்க வந்து மாதம் தருவாங்க.
ம். ம். அவங்க மாதம் மாதம் தந்துடுவாங்க.
மாதம் மாதம் கரெக்டாக வந்துடுவாங்க,
அப்போ அது நமக்கு ஒரு புண்ணாக்கு ஏதோ தேவை இருந்ததுன்னு பார்க்கும்போது அந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் எடுத்துறது.
மொத்தமாக எடுத்துருவோம். ஆமாம்,
ம். இது இது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஆடுகள் கூட வளர்க்குறீங்க. ஆடுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரியான ஆடுகள் வச்சுருக்கீங்க?
ஆடு வந்து நாட்டாடு நாட்டாடு தான் வச்சுருக்கு.
நாட்டாடு வச்சுருக்கீங்க. இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க அது கொட்டில் முறையில் வளர்க்குறதுன்னு சொன்னீங்க. அந்த பராமரிப்புன்னு பார்க்கும்போது இப்போ எப்படி பராமரிக்கிறீங்க?
பராமரிக்க நம்ம வந்து அதுக்கு சாப்பாடு தீனி தேங்காய் புண்ணாக்கு தான் அதுக்கு.
ம். ம்.
தேங்காய் புண்ணாக்கு தவிடு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சோறு.
ம்.
அது நம்ம சின்ன சோறு நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து சின்ன பழக்கிடுவேன்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் சோறு கொடுப்பேன்.
ம்.
கொடுத்து அதுக்கு பிறகு கொடுத்துட்டு கஞ்சி தண்ணி மட்டும் கொடுத்துருவேன்.
ம். இது ஆடுகளை பொறுத்தளவு மேய்ச்சலுக்கு விட்டு தான் வளர்க்குறீங்க.
ஆடு மேய்ச்சல் விட்டுருவேன்.
இதே இது மழைக்காலங்களை பொறுத்தளவு பார்க்கும்போது தேவையான உணவுகளை எப்படி கொடுக்குறீங்க?
இது க மழைக்காலம் வந்து வெளியே விட முடியாதுல்ல, அப்போ வந்து அதுக்கு தனியாக வந்து குளா ஒட்டி விட்டுருவேன்.
ம். எந்த மாதிரி குலைகள் கொடுக்குறீங்க?
பிளாங்கொலை, மாங்கொலை, தென்னை ஓலை.
ம். ம். இதெல்லாம் வாங்குறதா இல்லை உங்கள் நிலத்துல இருக்கா?
இல்லை, எங்கள் நிலத்துலையும் இருக்குது, வெளியே வாங்குவேன்.
ம்.
வெளியே யாராவது வெட்டி போட்டாங்கன்னா நான் பைசா கொடுத்து வெளியே வாங்கிடுவேன்.
ம். ஓ, விலை கொடுத்து தான் வாங்கணும்.
விலை கொடுத்து வாங்கிடுவேன். ஆமாம்.
ம். இப்போ இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆடுகள் இருக்குது. இப்போ அந்த ஆடை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை குட்டிகள் இருக்குது, எத்தனை ஆடுகள் இருக்குது, எத்தனை கிடா ஆடுகள் இருக்குது?
மூணு கிடா ஆடு இருக்குது.
ம்.
மீதி எல்லாமே ஆடு தான்.
ம்.
ஆடு வந்து பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது, அதுல சின்னதும் இருக்குது. மூணு நாலு டைப்பில் இருக்குது.
ஓ சரி. இப்போ நீங்கள் ஆடுகளுக்கு இனப்பெருக்கத்துக்குன்னு பார்க்கும்போது இப்போ உங்கள்கிட்ட இருக்க அந்த கிடா ஆடு மூலம் வந்து நீங்கள் இனப்பெருக்கம் செய்கிறதா, இல்லை வந்து வெளி இடத்துல கொண்டு போய் நீங்கள் அந்த இனப்பெருக்கத்துக்கு வந்து நீங்கள் தயார் பண்ணி எடுக்கிறதா?
இல்லை இல்லை, நான் ஏன்னா வீட்டிலே நான் அதுக்குன்னு வச்சுருக்கேன்.
ஓ, உங்கள்கிட்ட இருக்குது தரமான கிடா ஆடுகள் வச்சுருக்கீங்க.
ஆமாம், வெளியே போகணுன்ற அவசியமே இல்லை. தரக்கடா வச்சுருக்கேன், அதுக்கே நான் எடுத்துருவேன்.
இப்போ ஆடை பொறுத்தவரை பார்க்கும்போது சின்ன பிடிச்சுன்னு பார்க்கும்போது அதன் குட்டி போடுற காலம்னு பார்க்கும்போது எத்தனை மாதங்களாகும்?
ஐந்து மாதம்.
ஓ, ஐந்து மாதம்.
ஆமாம்.
அது எப்படி கண்காணிக்கிறீங்க அந்த ஆடுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது?
அது குட்டி போட்ட உடனே அதை மாட்டி விட அது தனி கொட்டை.
ம்.
ஆனால் சின்ன குட்டிகளை நம்ம பெரிய ஆடு வந்து இடிச்சிடும்.
அதனால் வந்து அது கணக்கில் வச்சுருக்கீங்க.
ம் ஆமாம், அதுக்கு மாட்டி மாட்டி வச்சுருக்கு.
இது இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து கோழிகள் வளர்க்குறீங்க. கோழிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை கோழிகள் வச்சுருக்கீங்க?
இப்போ முப்பது கோழி இருக்குது.
ம். அது வந்து நாட்டுக்கோழிகளா?
நாட்டுக்கோழி தான், கருங்கோழி இருக்குது,
ம். ஒரு நாட்டுக்கோழியும் இருக்குது, கருங்கோழியும் இருக்குது.
கருங்கோழி இருக்குது.
இப்போ அதை முட்டைகளை வந்து எப்படி விற்பனை செய்கிறீங்க?
அது விற்பனைன்னு கிடையாது, வீட்டிலே வந்து வாங்குவாங்க. முட்டை இருக்கான்னு வீட்டில் டெய்லி வந்து கேட்காங்க, முட்டை இருக்கா இருக்கான்னு. ஏன்னா கோழி இருந்தாலே அவங்களுக்கு தெரியும் இந்த வீட்டில் முட்டை இருக்குன்னு தெரியும், வந்து வாங்குவாங்க.
ம். ம்.
வந்து எதுவுமே இப்போ நம்ம சேல்ஸ் வீட்டில் வெளியே போய் சேல்ஸ் பண்ண அவசியமே கிடையாது. இப்போது எல்லாம் வீட்டிலே வருவாங்க.
ம். சரி, இந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க ஒரு அஞ்சு பசுமாடு இருக்குது, ஒரு பதினஞ்சு ஆடுகள் இருக்குது, அதே போல் வந்து ஒரு முப்பது கோழிகள் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி பார்க்கும்போது நீங்கள் வேலை ஆட்கள் வச்சுருக்கீங்களா இல்லை உங்களோட சொந்த உழைப்பா?
இல்லை, இது நான் வந்து சொந்த உழைப்பு தான் எனக்கு.
ம். காலைல எத்தனை மணிக்கு எழும்புறீங்க?
கா நான் காலைல மூணே முக்கால் எழும்புவேன். மூணே முக்கால் எழும்பி பாலை கறந்துடுவேன்.
ம்.
பாலை கறந்து அதை குளிப்பாட்டி அதுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அடுத்து ஆடு, ஆட்டுக்கு எல்லாம் பராமரித்து அதுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அதை முடித்து கோழிக்கு மொத்தத்தில் ஒரு ஆறு ஏழு மணிக்கு முன்னே எல்லாம் முடிச்சிடுவேன்.
ம். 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 எல்லா வேலையும் முடிச்சிருவீங்க.
முடிச்சிடுவேன். ஆமாம்.
முடிச்சுட்டு அடுத்து மேய்ச்சலுக்கு உள்ள தயார்.
அடுத்து நம்ம அதுக்கு மேய்ச்சல் விட்டுருவேன். அடுத்து
ம். என்ன அளவில் வருமானம் இருக்குது இந்த மாதிரி நீங்கள் கால்நடை வளர்க்கம்போ பார்க்கும்போ?
மாடை பொறுத்த வரைக்கும் மூணு மாடு பால் கறக்குது.
ம்.
அதில் ஒரு வருமானம் தினசரி வந்துட்டுருக்கும்.
ம். ம்.
ஆடு அதே மாதிரி ஆடில் வந்து நம்ம குட்டி எடுத்து நம்ம வெளியே விற்கிறோம், அதில் வருமானம் இருக்குது.
ம்.
கோழி பொறுத்த வரைக்கும் கோழி முட்டை போடுது, முட்டை வருமானம் நம்ம டெய்லி.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது டெய்லி சராசரி ஒரு ஆயிரரூபா வீட்டுக்கு வந்துடும்.
சராசரி வந்து நம்ம ஒரு சொந்த உழைப்பு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பார்ப்போம்.
உழைப்பு
தினசரி வந்து ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
ம். இதே இது இப்போ கால்நடைகளுக்குன்னு பார்க்கும்போது ஏதோ நோய்களோ ஏதோ தாக்குதல் ஏற்பட்டால் நீங்கள் எப்படி வந்து கால்நடை மருத்துவரை வந்து அணுகிறீங்க இப்போ உங்களுடைய அனுபவத்தில்னு பார்க்கும்போது?
என்னுடைய அனுபவம்னு பார்க்கும்போது வந்து நம்ம பராமரிக்க பொறுத்து, மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக தொழு இது இருக்கணும்.
ம்.
டெய்லி குளிப்பாட்டி அந்த தொழுது நல்லா தண்ணி போட்டு கழுவி விட்டுறணும்.
ம்.
அப்போ இருந்தோன்னா உங்களுக்கு அந்த நோய் வர வாய்ப்பு கிடையாது. சில ம தொழுது வீட்டில் பண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போக முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து நோய்கள் டக்குன்னு வந்து பாதிக்கும். மாடு படுக்கும்போது பால் கறந்துட்டு உடனே படுக்கும்போது அந்த பால் காம்பொடி கிருமிகள் உள்ள ஏறும்.
ம்.
அதனால மடிசூழல் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஆடு, ஆடுக்கு அதே மாதிரி ஆடுக்கு வந்து நான் நிறைய பேர் வந்து பலகை அடிக்க மாட்டாங்க, சும்மா வெறும் தரையிலே விட்டுருப்பாங்க.
ம்.
ம்.
அதனால் வந்து அது கிருமிகள் வர வாய்ப்பு உண்டு. இப்போ இப்போ வந்து வாத நோய்கள், கால் வழங்காமல் நிறைய நோய்கள் வருது. அதுக்கு காரணம் தணுப்பு, ஈரத்தன்மை.
ம். அந்த ஈரத்தன்மை.
ஆமாம், அது யூரின் அடிக்கும், யூரின் அடிச்சுட்டு அதிலே படுத்துடும். இப்போ அந்த தணுப்பு அதுக்கு வந்து கால் நிறைய பேர் வழங்காமல் ஆகுது.
ம்.
அதான் பலகை நாம்போ அந்த தண்ணியெல்லாம் உள்ளே அடியிலே போயிடும்.
ம். இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது, இப்போ பசுமாடு குட்டையினுடைய அமைப்பாகட்டும்னு பார்க்கும்போது இங்கே அந்த சுத்தமாட்டு அந்த தொழு பரப்பை வச்சிருக்கனால வந்து அந்த பசுகளுக்கு வந்து பார்க்கும்போது எந்த நோய்களும் வர வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை,
இதே இது ஆடை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் அந்த கொட்டில் முறையில் ஆடுகள் வளர்க்குறோன்னு பார்க்கும்போது அதனுடைய வேஸ்ட்டுகள் வந்து கீழே போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கனால வந்து இந்த ஆடுகளுக்கு வந்து அந்த கிருமிகள் தொற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்து ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
வாய்ப்பில்லை. ஆமாம், அதனால் நமக்கு நல்ல வருமான ஈடுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
இனியும் அந்த பசுமாடாகட்டும் ஆடுகளாகட்டும் கோழிகளும் ஆகட்டும் அதிகப்படுத்தணும்ல எண்ணம் இருக்கா?
இனி எண்ணம் இருக்குது. அதுக்கு தான் இடம் அடுத்து செட் பண்ணிகிட்ருக்கேன் பண்ணிட்டுருக்கேன்.
அப்போ இனி வந்து அதிகப்படுத்தணும்ல எண்ணம் இருக்குது
ஏன்னா ஏன்னா நமக்கு வருமானம் இருக்குல்ல, அதனால் இன்னும் பெருக்கணுள்ள எண்ணமாக இருக்குது.
இருக்குது.
ஆமாம்,
அப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது வந்து கால்நடை வளர்ப்பும் பராமரிப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு ஆல் இண்டியா ரேடியோக்கும் அதை சார்ந்த எல்லோருக்கும் வணக்கம்.
இதுவரை கால்நடை வளர்ப்பும் கவனிக்க வேண்டிய நடைமுறைகளும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் காப்பிக்காடு சி ராஜன் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.